ஓம் செந்தாமரையில் இருப்பவளே போற்றி. ஓம் செல்வத்தின் அதிபதியே போற்றி. ஓம் உன் தாழ் பணிந்தோம் போற்றி.
வணக்கம். விருச்சிக ராசிக்காரங்களுக்கு அக்டோபர் மாத ராசி பலன்கள் எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் வந்து தெளிவாக வந்து பார்க்க போகிறோம். விருச்சிக ராசி காலபுருஷ தத்துவத்தின் அடிப்படையில் பார்க்கும்போது எட்டாவது ராசி, மர்மஸ்தானத்தை வந்து குறிக்கக்கூடிய ஒரு ராசி, ஆயுள் பாவத்தை வந்து குறிக்கக்கூடிய ஒரு ராசி. இந்த ராசி நல்லா இருந்ததுன்னா ஆயுளில் எந்த ஒரு பிரச்சனையும் வந்து வராது. அப்புறம் மர்மமான விஷயங்களை வந்து சொல்லக்கூடிய ஒரு ராசி. விருச்சிக ராசிக்காரங்க எப்பவுமே வந்து மர்மமான விஷயத்தை வந்து அவங்க வந்து கண்டுபிடிக்கக்கூடியவங்க யார் அப்படின்னா இந்த விருச்சிக ராசிக்காரங்க தான். விருச்சிக ராசிக்காரங்களுக்கு ராசி அதிபதினு சொல்லக்கூடியவர் வந்து செவ்வாய் பகவான். செவ்வாய் பகவானை பற்றி ஒரு சில முக்கியமான தகவலை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கணும். செவ்வாய் பகவான் தான் வந்து சகோதர காரகன் சொல்லக்கூடியவர். அதாவது ஒருத்தங்க வந்து அண்ணன் தம்பிகளோட வந்து சந்தோஷமாக இருக்கிறாங்க, ஒற்றுமையாக இருக்கிறாங்க அப்படின்னா அதுக்கு வந்து செவ்வாய் பகவான் தான் வந்து அதுக்கு முக்கிய காரணம். அவங்களுடைய பிறப்பு கால ஜாதகத்தில் செவ்வாய் வந்து பலம் பெற்றிருக்கும்போது தான் வந்து அவங்க அண்ணன் தம்பிகளுக்குள்ளே வந்து நல்ல ஒரு ஒற்றுமையாக வந்து வாழ்வாங்க. அதுக்கப்புறம் வந்து பெண்களுக்கு வந்து கணவர் காரகர் தான் வந்து செவ்வாய். ஒரு பெண்ணுடைய ஜாதகத்தில் வந்து செவ்வாய் வந்து நல்லா பலம் பெற்றிருக்கும்போது தான் கணவர் வந்து நல்ல அன்பு பாசமுடையவராக இருப்பார். நல்ல அந்யூன்யமான வாழ்க்கை வந்து அந்த பெண்ணுக்கு வந்து கிடைக்கும். அதே செவ்வாய் வந்து எங்காவது பாவகிரகங்களோட கூடி, அதாவது சனி செவ்வாய் ராகுவோட கூடி பலகீனமான ஒரு அமைப்பில் இருந்தார் அப்படின்னா அந்த பெண்ணுக்கு வந்து சரியான கணவராக வந்து அவர் இருக்க மாட்டார். ஒருத்தருக்கு ஒருத்தர் சண்டை கட்டிக்கிறது, ஏதாவது ஒரு மனஸ்தாபங்களை கொடுத்துட்டே இருக்கிறது, பிரச்சனைகளை கொடுக்கறது, இந்த மாதிரி வந்து அமைஞ்சிரும். அதனால் ஒரு பெண்ணுடைய ஜாதகத்தில் வந்து செவ்வாய் வந்து நல்ல சுபகிரகங்களுடைய சேர்க்கை பெற்று நல்ல பலமாக இருக்கிறது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். அப்புறம் வந்து பூமிக்காரகன் சொல்லக்கூடியவர் செவ்வாய் தான். இரத்தக்காரகன் சொல்லக்கூடியவர் வந்து செவ்வாய் தான். ஒருத்தங்க பேரில் வந்து இடம் அமையுது, பூமி அமையுது அப்படின்னா அந்த செவ்வாய் வந்து பலம் பெற்றிருக்கும் போது தான் வந்து அவங்க பேரில் வந்து அது அமையும். இல்லாட்டி வந்து ஒரு சில பேர்த்துக்கு வந்து ஒரு சின்ன இடத்த கூட வாங்க முடியாது கடைசி காலம் வரைக்கும். அதுக்கு பார்த்திங்கன்னா காரணம் வந்து இந்த செவ்வாய் வந்து பாதிக்கப்பட்டிருக்கும் போது தான் வந்து அந்த மாதிரி பலனை வந்து கொடுக்கும். அதுக்கப்புறம் வந்து இரத்தக்காரகன் சொல்லக்கூடியவர் வந்து செவ்வாய் தான். உடம்புல ஓடுற ரத்தத்துக்கு அதிபதி வந்து செவ்வாய் தான். அப்போ செவ்வாய் ரத்தம் வந்து ஒருத்தங்களுக்கு கெட்டு போச்சு, ப்ராப்ளம் வருது அப்படின்னா அந்த செவ்வாய் வந்து பாதிக்கப்பட்டிருக்கும் போது தான் வந்து அந்த மாதிரி வந்து நடக்கும். செவ்வாய் வந்து நல்லா பலம் பெற்றிருக்கிறவங்களுக்கு ரத்தத்தில் வந்து எந்த ஒரு பிரச்சனையுமே வந்து இருக்காது.
அப்புறம் வந்து கோபத்துக்கு அதிபதி, தைரியத்துக்கு அதிபதி, வீரியத்துக்கு வந்து அதிபதி வந்து செவ்வாய் தான். செவ்வாய் நல்லா பலமாக இருந்தது அப்படின்னா கோபம் கொஞ்சம் அதிகமாக வரும். ஆனால் மனசுக்குள்ளே வந்து எதையுமே வந்து வச்சுட்டு வெளியே ஒன்று பேசுகிறது இவங்ககிட்ட இருக்காது. எப்பவுமே வந்து மனசில் பட்டதை நேரடியாக வந்து கேட்கக்கூடியவங்க யாருன்னா இந்த விருச்சிக ராசிக்காரங்க தான். அப்புறம் எந்த ஒரு செயலையுமே வந்து தைரியமாக வந்து பேஸ் பண்ணக்கூடியவங்க யார் அப்படின்னா இந்த விருச்சிக ராசிக்காரங்க தான். அதுக்கப்புறம் வந்து வீரியம், ஸ்ட்ரென்த்து வந்து உடம்புல அதிகமாக இருக்கணும்னா அந்த செவ்வாய் வந்து பலம் பெற்றிருக்கும் போது தான் வந்து அந்த ஸ்ட்ரென்த்து வந்து அதிகமாக இருக்கும் அவங்களுக்கு. செவ்வாய்க்குண்டான தொழில்கள்னு பார்க்கும்போது காவல்துறையில் ஒருத்தவங்க வேலை பார்க்குறாங்கனாலும் இராணுவத்தில் வேலை பார்க்குறாங்க அப்படின்னாலுமே வந்து செவ்வாய் வந்து பலம் பெற்றிருக்கும் போது தான் வந்து அவங்க வந்து அந்த தொழிலில் வந்து அவங்க இருக்க முடியும். அதுக்கப்புறம் வந்து மருத்துவத்துறையில் இருக்கிறாங்க அப்படின்னாலுமே வந்து அந்த செவ்வாய் வந்து பலம் பெற்றிருக்கும் போது தான் வந்து அந்த மருத்துவத்துறையில் வந்து இருப்பாங்க. ஏன்னா அந்த ஆயுதங்களை வந்து பயன்படுத்தி உடம்பை வந்து அறுத்து அந்த ஆப்ரேஷன் பண்ணுறது இந்த மாதிரி விஷயங்களை செய்யக்கூடியவர் வந்து செவ்வாய் தான். அப்புறம் காவல்துறையில் இருக்கிறது, இராணுவத்தில் இருக்கிறது, ஏன்னா ஒருத்தங்களை வந்து அடக்குமுறை பண்ணுறது வந்து செவ்வாய் தான். யாராவது தப்பு பண்ணாங்கன்னா அதை தட்டி கேட்கக்கூடிய ஒரு தைரியம் வந்து அந்த செவ்வாய்க்கு தான் வந்து உண்டு. அதனால தான் வந்து அவங்க காவல்துறை இராணுவத்தில் வந்து இருக்கிறாங்க. அப்புறம் வந்து கட்டுமான தொழிலில் இருக்கிறாங்க, அதாவது கட்டடம் கட்டுறது இந்த மாதிரி சிவில் இன்ஜினியராக இருக்கிறாங்க அப்படின்னா அந்த செவ்வாய் வந்து பலம் பெற்றிருக்கும் போது தான் வந்து அவங்க அந்த துறையில் வந்து இருக்க முடியும். ஏன்னா செங்கலுக்கு வந்து அதிபதி வந்து செவ்வாய் தான். அப்படிங்கும்போது அந்த செங்கலை வச்சு கட்டடம் கட்டுறது, இன்ஜினியராக இருக்கிறது, பிளான் பண்ணி கொடுக்கறது, இந்த துறையில் இருக்கிறவங்க எல்லாத்துக்குமே வந்து செவ்வாய் வந்து பலம் பெற்றிருக்கும் போது தான் வந்து அந்த வேலையில் வந்து அவங்க இருப்பாங்க. அப்புறம் வந்து நோய்கள்னு பார்க்கும்போது விபத்தால் ஏற்படக்கூடிய அந்த கண்டங்களுக்கு எல்லாமே வந்து செவ்வாய் தான் வந்து பொறுப்பு. செவ்வாய் வந்து எங்காவது பலம் பெற்று இருந்தாருன்னா விபத்து இந்த மாதிரி பிரச்சனைகள் வந்து வராது. அதே செவ்வாய் வந்து பலகீனமாக பாவகிரகங்களோடு சேர்ந்து சனி ராகு கேதோடு சேர்ந்து நீச்ச நிலை அடைஞ்சு பலகீனமான ஒரு அமைப்பில் இருக்கும்போது தான் வந்து அந்த விபத்து கண்டங்களை வந்து ஏற்படுத்துவார். செவ்வாய் வந்து சுபகிரகங்களுடைய பார்வை சேர்க்கை பெற்றிருக்கும்போது அவங்களுக்கு எந்த ஒரு உடம்புல வந்து எந்த ஒரு பிரச்சனையும் வந்து வராது. செவ்வாய் தான் வந்து பல்லுக்கு அதிபதி செவ்வாய் தான். செவ்வாய் வந்து நல்லா இருக்கும்போது பல்லில் வந்து எந்த ஒரு பிரச்சனையும் வந்து வராது. அதுக்கப்புறம் வந்து மூல வியாதிக்கு வந்து செவ்வாய் தான் வந்து அதிபதி. ஒரு சில பேர்த்துக்கு அந்த ரத்தத்தால் வரக்கூடிய மூல வியாதிக்கு வந்து செவ்வாய் தான் அதிபதி. பைல்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க, அதுக்கு வந்து செவ்வாய் தான் அதிபதி. அவர் பாதிக்கப்பட்டிருக்கும் போது அந்த பிரச்சனை எல்லாமே கொடுப்பார். அதுக்கப்புறம் வந்து செவ்வாய்க்குண்டான அதிர்ஷ்ட கலர்கள்னு பார்க்கும்போது ரெட் கலர் வந்து செவ்வாய்க்கு வந்து நல்ல ஒரு அதிர்ஷ்டகரமான கலராக இருக்கும். அதுக்கப்புறம் வந்து 9ஆம் எண் வந்து அதிர்ஷ்டகரமான ஒரு எண்ணாக வந்து இருக்கும்.
அப்புறம் வந்து முருகன் வழிபாடு செய்கிறது வந்து விருச்சிக ராசிக்காரங்களுக்கு வந்து நல்ல ஒரு பலனை வந்து கொடுக்கும். செவ்வாய்க்கிழமை தோறும் வந்து முருகன் வழிபாடு செய்கிறது, பழனிக்கு போய் முருகன் வழிபாடு செய்கிறது, திருச்செந்தூர் முருகனை போய் வழிபாடு செய்கிறது, இதெல்லாமே வந்து விருச்சிக ராசிக்காரங்களுக்கு வந்து நல்ல ஒரு அதிர்ஷ்டகரமான பலன்களை வந்து ஏற்படுத்தும். சரி, விருச்சிக ராசிக்காரங்களுக்கு இப்போ அக்டோபர் மாத கிரக நிலைகள் வந்து எந்த மாதிரி யோகத்தை வந்து வழங்க போகிறாங்க அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். உங்கள் ஜென்ம ராசியை வந்து குரு பகவான் வந்து பார்வை செய்கிறார். இது வந்து ஒரு நல்ல அமைப்பு. சுபகிரகம் சொல்லக்கூடிய குரு பகவான் ஜென்ம ராசி பார்க்குறது வந்து நல்ல ஒரு அதிர்ஷ்டகரமான பலன்கள் வந்து உங்களுக்கு நடக்கும். சனி பகவானும் தன்னுடைய 10ஆம் பார்வையாக வந்து விருச்சிக ராசி வந்து பார்க்குறார். ஒரு பாவகிரகம்னு சொல்லக்கூடிய சனி பகவான் பார்க்குறார். சுபகிரகம்னு சொல்லக்கூடிய குரு பகவானும் வந்து பார்வை செய்கிறார். பாவகிரகம்னு சொல்லக்கூடிய சனி பகவான் பார்வை செய்கிறதுனால உடம்புல கொஞ்சம் சோம்பேறித்தனம் வந்து அதிகரிக்கிறதுக்கு உண்டான ஒரு அமைப்பு வந்து ஏற்படும். இருந்தாலும் குருவுடைய பார்வை விழுகிறதுனால அந்த சனி பகவானுடைய கெடு பலன்களை வந்து குரு பகவான் வந்து கட்டுப்படுத்துறதுக்கு உண்டான ஒரு அமைப்பு வந்து உண்டு. ஜென்ம ராசி வந்து குரு பகவான் பார்வை செய்கிறதுனால உடல் ஆரோக்கியம் வந்து சிறப்பாகவே இருக்கும். மன மகிழ்ச்சி ஏற்படுறதுக்கு உண்டான ஒரு அமைப்பு, எண்ண ஓட்டங்கள் வந்து சீராகவே இருக்கும். முடிவு எடுக்கிறதுல வந்து இதுவா அதுவாங்கிற அந்த குழப்பமே இருக்காது. தெளிவாக வந்து முடிவெடுப்பீங்க எந்த ஒரு விஷயத்துலையுமே. அப்புறம் உடல் காரகன்னு சொல்லக்கூடியவரும் வந்து சந்திரன் தான். அப்போ அந்த சந்திரனுக்கு வந்து குருவுடைய பார்வை விழுகிறதுனால உடலில் வந்து எந்த ஒரு நோய் தொந்தரவுகள் இருந்ததுனாலுமே வந்து அதெல்லாமே வந்து ரெடி ஆயிரும். விருச்சிக ராசிக்காரங்களுக்கு உங்கள் ராசி அதிபதினு சொல்லக்கூடியவர் வந்து எப்படி இருக்கிறார் அப்படின்னு பார்க்கும்போது உங்கள் ராசிக்கு 8ஆம் இடத்துல தான் வந்து இருக்கிறார். எப்பவுமே வந்து ராசி அதிபதி வந்து 6லேயோ 8லேயோ 12லேயோ போகிறது வந்து அவ்வளோ ஒரு சாதகமான அமைப்பு கிடையாது. இருந்தாலும் உங்கள் ராசி அதிபதி வந்து 8ஆம் இடத்துல இருக்கிறதுனால மனசுக்குள்ளே வந்து ஏதாவது ஒரு இனம் புரியாத ஒரு பயமோ கலக்கமோ வந்து இருந்துகிட்ருக்கும். ஏன்னா 8ஆம் இடங்கிறத வந்து எதிர்மறையான பலனை வந்து கொடுக்கக்கூடிய ஒரு ராசி. நீங்கள் ஒன்று நினச்சிட்டு போனால் அங்கே ஒரு விஷயம் வந்து நடக்கும், ஒரு அலைச்சலை வந்து கொடுத்துட்டே இருக்கும். இல்லாட்டி நம்ம ஒரு விஷயத்தை பேச போய் அங்கே ஒரு விஷயத்தை பேசி அதன் மூலிமா ஏதாவது ஒரு மனஸ்தாபத்தை வந்து ஏற்படுத்தும். எதிர்மறையான பலனை வந்து கொடுக்கறதுக்குண்டான ஒரு அமைப்பு வந்து உண்டு. இருந்தாலுமே வந்து ஜென்ம ராசியை வந்து குரு பகவான் பார்வை செய்கிறதுனால எந்த ஒரு பிரச்சனையுமே வந்து ஈஸியாக வந்து நீங்கள் ஜமாளிச்சிருவீங்க. ராசியாதிபதி வந்து 8ஆம் இடத்துல எத்தனை நாளைக்கு இருப்பார் அப்படின்னா அக்டோபர் 22ஆம் தேதி வரைக்கும் வந்து அந்த ராசியில் இருப்பார். அதுக்கப்புறம் வந்து அவர் கடக ராசிக்கு வந்து பயிற்சி ஆயிடுவார். 8ஆம் இடங்கிறது வந்து ஏதாவது எதிர்மறையான பலனை கொடுக்கும். அதனால முக்கிய முடிவுகள் வந்து அந்த 22ஆம் தேதி வரைக்கும் வந்து நீங்கள் எடுக்காமல் இருக்கிறது வந்து ரொம்ப சிறப்பு. அதுக்கப்புறம் விருச்சிக ராசிக்காரங்களுக்கு வந்து ராஜ யோகாதிபதினு சொல்லக்கூடியவர் வந்து குரு பகவான். ஏன்னா தனாதிபதி பஞ்சமாதிபதினு சொல்லக்கூடியவர். அவர் உங்கள் ராசிக்கு 7ல் அமர்ந்து ஜென்ம ராசி வந்து பார்க்கறது வந்து ஒரு அற்புதமான அமைப்புன்னே வந்து சொல்லலாம். 2ஆம் இட விஷயங்கள் 5ஆம் இட விஷயங்கள் எல்லாமே வந்து நல்ல முறையில் வந்து ஆக்டிவேட் ஆகும். 2ஆம் இடம்ங்கிறது தனம், வாக்கு, குடும்பஸ்தானத்தை வந்து குறிக்கக்கூடியது. 5ஆம் இடங்கிறது வந்து புத்தர பாக்கியம், அதிர்ஷ்டம், மனமகிழ்ச்சி, குலதெய்வ வழிபாடு, குருநாதருடைய சப்போர்ட் கிடைக்கிறது, எதையுமே வந்து முன்கூட்டியே உணரும் தன்மை, இதெல்லாமே வந்து சிறப்பாக வந்து வேலை செய்யும். பொருளாதார வரவு வந்து சிறப்பாகவே இருக்கும். அப்புறம் வந்து குழந்தை பிறப்பில் ஏதாவது தடைகள் இருந்துன்னா அதெல்லாமே விலகி புத்திர பாக்கியம் ஏற்படுறது, குழந்தைகளுக்கும் உங்களுக்கும் வந்து நல்ல ஒரு அந்யோன்யமான அமைப்பு வந்து ஏற்படுறது. ஏன்னா விருச்சிக ராசிக்காரங்களுக்கு வந்து ராஜ யோகாதிபதினு சொல்லக்கூடியவர் வந்து குரு பகவான். அவர் வந்து ஜென்ம ராசி பார்க்குறது வந்து நல்ல ஒரு அதிர்ஷ்டகரமான பலன்கள் வந்து உங்களுக்கு நடக்கும். அதுக்கப்புறம் உங்கள் ராசிக்கு வந்து 3ஆம் அதிபதி 4ஆம் அதிபதினு சொல்லக்கூடிய சனி பகவான் 4ஆம் இடத்துலையே அமர்ந்து ஆட்சி பலம் பெறார், வக்கரகதி வந்து அடைஞ்சிருக்கிறார். அப்போ 3ஆம் இடம் விஷயங்கள் 4ஆம் இட விஷயங்கள் எல்லாமே வந்து உங்களுக்கு நல்ல முறையில் வந்து நடக்கும். அவரே 4ஆம் அதிபதியாகி 4ஆம் இடத்துல ஆட்சி பலம் பெற்றிருக்கிறதுனால வீடு, வண்டி, வாகனம் சம்மந்தப்பட்ட விஷயத்துலையும் வந்து உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு அனுகூலமான பலன்கள் வந்து நடக்கும். தாயார் சம்மந்தப்பட்ட விஷயத்துலையும் வந்து உங்களுக்கு ஒரு நல்ல அனுகூலமான பலன்கள் வந்து நடக்கும். ராசிக்கு 7ஆம் அதிபதினு சொல்லக்கூடிய சுக்கிர பகவான் உங்கள் ராசிக்கு 12ஆம் இடத்துல ஆட்சி பலம் பெற்றிருக்கிறார். அவர் எப்போ வந்து ஜென்ம ராசிக்குள்ளே வர்றார் அப்படின்னா, சுக்கிர பகவான் வந்து அக்டோபர் 13ஆம் தேதி வந்து உங்கள் ஜென்ம ராசிக்குள்ளே வந்து வந்துடுவார். 7ஆம் அதிபதி வந்து ஜென்ம ராசிக்குள்ளே வர்றது, 7ஆம் இடத்துல குரு பகவான் வந்து சஞ்சாரம் செஞ்சிட்ருக்கிறது, இதெல்லாமே வந்து விருச்சிக ராசிக்காரங்களுக்கு வந்து திருமணம் சார்ந்த விஷயத்தில் வந்து நல்ல ஒரு அதிர்ஷ்டகரமான பலனை வந்து கொடுக்கும். கணவன் மனைவி ஒற்றுமையை வந்து கொடுக்கும். அதுக்கப்புறம் வந்து திருமணம் சார்ந்த விஷயத்தில் வந்து ஒரு அனுகூலமான பலன்கள் வந்து கொடுக்கும். ஏன்னா நீண்ட நாள் வந்து வரன் பார்த்துட்டு இருக்கிற விருச்சிக ராசிக்காரங்களுக்கு அந்த வரன் வந்து கூடி வர்றதுக்கு உண்டான ஒரு அமைப்பு, அது ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு தேடி வர்றதுக்கு உண்டான ஒரு அமைப்பு வந்து உண்டு. ஏன்னா 7ஆம் அதிபதினு சொல்லக்கூடிய சுக்கிர பகவான் ஜென்ம ராசிக்குள்ளே வந்து அக்டோபர் 13ஆம் தேதி வந்து உள்ளே வந்துடுவார். அப்படிங்கும்போது அந்த அக்டோபர் 13ஆம் தேதிக்கு மேலே வந்து உங்களுக்கு திருமணம் சார்ந்த விஷயம், கணவன் மனைவி ஒற்றுமை சார்ந்த விஷயத்தில் வந்து உங்களுக்கு ஒரு நல்ல பலன்கள் வந்து நடக்கும். விருச்சிக ராசிக்காரங்களுக்கு வந்து 10ஆம் அதிபதினு சொல்லக்கூடிய சூரிய பகவான் 11ஆம் இடம் சொல்லக்கூடிய லாபஸ்தானத்தில் தான் வந்து சஞ்சாரம் செஞ்சிட்ருக்கிறார். இது வந்து நல்ல ஒரு அதிர்ஷ்டகரமான ஒரு அமைப்பு தான். தொழில் சார்ந்த விஷயத்தில் வந்து உங்களுக்கு ஒரு நல்ல பலன்கள் வந்து நடக்கும். கௌரவம் கிடைக்கிறது, புகழ் கிடைக்கிறது, அந்தஸ்து கிடைக்கிறது, இந்த மாதிரி சுப பலன்களை வந்து ஏற்படுத்துறதுக்கு உண்டான ஒரு அமைப்பு வந்து உண்டு. 8ஆம் அதிபதி லாபாதிபதினு சொல்லக்கூடிய புத பகவான் லாபஸ்தானம்னு சொல்லக்கூடிய 11ஆம் இடத்துலேயே ஆட்சி பலம் பெற்றிருக்கிறதுனால அக்டோபர் 11ஆம் தேதி வரைக்கும் வந்து ஒரு சிறு சேமிப்பு வந்து உங்களுக்கு ஏற்படும். அதுக்கு மேலே வந்து அவர் வந்து லாபாதிபதி வந்து விரயஸ்தானம்னு சொல்லக்கூடிய துலா ராசிக்கு வந்து புதன் வந்து பெயர்ச்சி ஆயிடுவார். லாபாதிபதி வந்து விரயஸ்தானத்துக்கு வந்து பெயர்ச்சி ஆகிறதுனால உங்களுக்கு அன்றாடம் வருமானங்கள் வந்து வரும். ஆனால் பெருசாக வந்து சேவிங்ஸ் வந்து எதுவும் பெருசாக ஆயிராது. ஏன்னா அக்டோபர் 11ஆம் தேதிக்கு மேலே வந்து அவர் விரயஸ்தானத்துக்கு வர்றதுனால பெரிய அளவில் வந்து உங்களுக்கு சேவிங்ஸ் இருக்காது. மற்றபடி வந்து அன்றாடம் வருமானங்கள் வந்து உங்களுக்கு கிடச்சிட்டே தான் இருக்கும். ஏன்னா தனாதிபதினு சொல்லக்கூடிய தனாதிபதி பஞ்சமாதிபதினு சொல்லக்கூடிய குரு பகவான் 7ஆம் இடத்துல அமர்ந்து ஜென்ம ராசியை பார்க்கறதுனால பொருளாதார வரவுகள் வந்து சிறப்பாகவே இருந்துகிட்ருக்கும். அதில் உங்களுக்கு எந்த ஒரு தங்கு தடைகளும் வந்து ஏற்படாது. ராசி அதிபதினு சொல்லக்கூடிய செவ்வாய் பகவான் மட்டும் அக்டோபர் 22ஆம் தேதிக்கு வரைக்கும் ஒரு 8ஆம் இடத்துல இருக்கிறதுனால முக்கிய முடிவுகள் வந்து இந்த காலகட்டத்தில் எடுக்காமல் இருக்கிறது வந்து ரொம்ப சிறப்பு. மற்றபடி கிரகங்கள் எல்லாமே வந்து யோகமான அமைப்பில் இருக்கிறதுனால மேக்சிமம் உங்களுக்கு அதிகப்படியான நல்ல யோகமான பலன்களே உங்களுக்கு நடக்கும்னு சொல்லி மீண்டும் அடுத்த ராசியான தனுசு ராசியில் சந்திக்கலாம் நண்பர்களே. வணக்கம், வாழ்த்துக்கள்.
வணக்கம். ராசி பலன் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா ஒரு 50% தான் வந்து வேலை செய்யும். அதுக்கப்புறம் உங்களுடைய பிறப்பு கால ஜாதகத்தில் உண்டான கிரக நிலைகள், இதில் வந்து லக்னம் என்ன, லக்னாதிபதி எப்படி இருக்கிறாரு, நடக்கக்கூடிய தசாபுத்தி வந்து எந்த பாவங்களை வந்து இயக்கிட்டு இருக்குது, இதையெல்லாம் வச்சு முழுமையாக பார்க்கும்போது தான் உங்களுக்கு என்ன பலன்கள் வந்து நடந்துட்டு இருக்குது அப்படிங்கிறத வந்து தெள்ள தெளிவாக வந்து சொல்ல முடியும். அதனால வெறும் ராசி மட்டும் பார்த்துட்டு இருக்காதீங்க. ஏதாவது ஒரு புதிய முயற்சிகள் எடுக்கிறீங்க அப்படின்னா உங்களுடைய பிறப்பு கால ஜாதகத்தையும் கொடுத்து நீங்கள் செக் பண்ணிக்கிறது வந்து ரொம்ப ரொம்ப நல்லது. உங்கள் லக்னம் என்ன, உங்கள் லக்னாதிபதி வந்து எப்படி இருக்கிறாரு, உங்களுக்கு நடக்கக்கூடிய தசாபுத்திகள் வந்து எந்த பாவங்களை வந்து இயக்கிட்டு இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் தெளிவாக தெரிஞ்சுக்கிறது வந்து ரொம்ப முக்கியம். இல்லை ஒரு சிலர் வந்து பார்த்திங்கன்னா தொழிலில் வந்து வெற்றி அடையிறதுக்கு வந்து கடுமையான முயற்சிகளை வந்து எடுப்பாங்க. ஆனால் அவங்களால வந்து ஜெயிக்கவே முடியாது. ஒரு சிலர் வந்து பெரிய அளவில் வந்து எந்த ஒரு எஃபெக்டும் வந்து போட மாட்டாங்க. ஆனால் தொழிலில் வந்து பார்த்திங்கன்னா மிகப்பெரிய ஒரு ஆளாக ஆயிடுவாங்க. பொருளாதாரம் வந்து மிக மிஞ்சிய ஒரு பொருளாதாரம் வந்து அவங்களுக்கு கிடைச்சிட்ருக்கும். அவங்களுடைய பிறப்பு கால ஜாதகத்தில் உண்டான கிரக நிலைகள் தான் வந்து அதை முடிவு பண்ணும். இன்னும் சில பேர்த்த வந்து பார்த்திங்கன்னா ராசிக்கு வந்து குரு பலன் வந்து வந்துடும். ஆனால் திருமணம் வந்து ஏதாவது ஒரு தடைப்பட்டுட்டே வந்து வரும். அதுக்கு வந்து என்ன காரணம் அப்படின்னா உங்களுக்கு வந்து லக்ன ரீதியாக வந்து நடக்கக்கூடிய தசாபுத்திகள் வந்து 6ஆம் பாவத்தையோ இல்லை 12ஆம் பாவத்தையோ இயக்கிட்டு இருந்ததுன்னா அந்த காலகட்டங்கள் முடிகிற வரைக்கும் வந்து உங்களுக்கு திருமணம் வந்து ஏதாவது ஒரு வகையில் வந்து தடையாயிட்டே இருக்கும். அதை வந்து நீங்கள் உங்களுடைய பிறப்பு கால ஜாதகத்தை பார்க்கும்போது தான் முழுமையாக வந்து அதை தெரிஞ்சுக்க முடியும். என்கிட்ட நீங்கள் ஜாதகம் பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு வந்து கான்டாக்ட் பண்ணுங்கள் நண்பர்களே. வணக்கம்.